ஹாய், என் பேர் வந்து சரண்யா, ஃபிசியோதெரபிஸ்ட். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, என்னோடய பர்சனலான ஒரு கேஸ் ஸ்டடியை பற்றி பார்க்க போகிறோம். இவங்களுக்கு வந்து டிபியாவில் வந்து ஃப்ராக்சர் ஆகிருந்தது. ஸோ நம்ம வந்துட்டு ஒன்லி ஹோம் ப்ரோக்ராம் எக்ஸசைஸ் மட்டும்தான் கொடுத்தோம், மிஷின் எதுவுமே கொடுக்கல. பட் ஆனால் டாக்டர் சொன்னது என்னதுன்னா, நான் வெயிட் பியரிங் தான் சிக்ஸ் வீக்ஸ் கொடுக்கணும்னு சொன்னாங்க. பட் நம்ம பேஷண்ட் வந்து டூ வீக்ஸ்லேயே வந்துட்டு அவங்க நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் காலை வந்து நல்லா மடக்கி சம்பளம் போட்டு உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. இது எதனால் அப்படின்னா, ஒவ்வொரு பேஷண்ட்டுக்குமே இது ரொம்ப டிஃபர் ஆகும். ஏன்னா அவங்களோட will power, mind ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது, அது போக அவங்களோட மசிலோட ஸ்ட்ரென்த்து, பெயின் மேனேஜ்மெண்ட், அவங்க தன்னோட பெயினையே பெயின் ஸ்கேல்னு ஒன்று இருக்கும். ஸோ சில பேர் வந்து மைல்டாக தான் ரொம்ப பெயின் இருக்கும். அவங்க சைக்காலஜிக்கலாக அவங்களுக்கு பெயின் இருக்கிற மாதிரி இருக்கிறனால த்ரீ இருக்கிறது கூட டென்னுன்னு நினைப்பாங்க. பட் நம்ம பேஷண்ட் வந்துட்டு அவங்களுக்கு த்ரீ டூவில் தான் பெயினே இருக்குது. நல்லா ஃப்ளோர்லலாம் உட்காந்து எந்திரிச்சிட்டாங்க. இது வந்து தேர்ட் வீக் பண்ணது. நல்லா ஃப்ளோரில் உட்காந்து திருப்பி அவங்களே வந்துட்டு எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்லாமல் சும்மா சப்போர்ட்டுக்கு சைடில் மட்டும் பிடிச்சிட்டு அவங்களே எந்திரிச்சிட்டாங்க. இது நான் எதர்ச்சியாக போகும்போது எடுத்தது. அவங்க செல்ஃபாகவே குக் பண்ண ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறத்துலேருந்து தான் நான் வெளியே கூட்டிகிட்டு போய் கேம் விளாட வச்சோம். ஸோ அதுவுமே அவங்க நல்லாவே பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இந்த மாதிரி ஒரு கேஸ் அப்படின்னு இல்லை, ட்ரை பண்ணால் எல்லாருக்குமே இது வர வரும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எல்லாருக்குமே வரும். Thank you.